அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் எல்லா மனிதனுமே எதையாவது ஒரு நிரந்தரமான ஒரு வழிபாடு முறைகளை நாம் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அந்த நிரந்தரமான வழிபாடு முறைகள் என்பது நாம் எல்லாரும் ஏன் வச்சுக்கிடணும் அப்படின்னா, ஒரே நாளையில் ஒரு காரியத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது வெற்றி பெறாது. ஒரே நாளையில் ஒரு காரியம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்காது. அப்போ அதை என்ன சொல்கிறான்னா தொடர்ச்சியாக மண்டலம் மண்டலம் அப்படிங்கும்போது ஒரு மண்டலம், ரெண்டு மண்டலம் இப்படிங்கிறத நம்ம ரெகுலராக அதோடைய எதிர்பார்ப்பு தன்மை இல்லாமல் சில விஷயங்களை நீங்கள் செஞ்சு தான். அப்போ அந்த எதிர்பார்ப்பு தன்மைகள் இல்லாமல் செய்வது தான் வெற்றியை என்ன சொன்னான்னா கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நான் சொல்லுகின்ற ஒரு விஷயம் என்ன சொல்லலான்னா, ஒரு மனிதனுக்கு இப்போதைக்கு எல்லாமே என்ன சொல்கிறான்னா 10ஆம் பாவம் சார்ந்த பிரச்சனையில் எல்லாரும் பொதுவாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. அப்போ இந்த 10ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் நாம் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இது ஒரு செய்வதில் சிரமம் இருக்கலாம். ஆனால் இது இந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க சொந்த அலுவலகம் வைத்திருந்தால் அது ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதச்சம்பளம் வாங்குகிறவங்க, எந்த வேலைக்கு போகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா காலையில் 9 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ஒர்க் அவுட் ஆகாது. ஒர்க் அவுட் ஆகாது. என்ன காரணம்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை லீவ் போட்டோம். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, ஞாயிற்றுக்கிழமை வேலையை பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை லீவ் போட்டுறணும் அப்படின்னா இது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இந்த 10ஆம் பாவத்தை பலவானாக பலப்படுகின்ற ஆதிபத்தியமுடைய ஒரு நிலைமைக்கு நாம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், 10ஆம் பாவத்தை நாம் பலப்படுகின்ற ஒரு ஆதிபத்தியத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், செவ்வாய்க்கிழமை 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 வரக்கூடிய ராகு காலம், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திற்கு அவ்வளவு அற்புதமான வலிமை உண்டு. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா, 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் அந்த ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் அற்புதமாக நல்ல விளக்கு போடுவது தான். அதாவது விளக்கு போடுவது தான் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ விளக்கு போடுவது எப்படி போடணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு சின்ன தாம்பாளத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இது இருக்கு இல்லையா, துவரம்பருப்பு ஒரு 1/4 கிலோ வாங்கி பரப்பிடுங்க. அப்போ அந்த துவரம்பருப்பு வந்து என்ன சொன்னால், 1/4 கிலோ வாங்கி பரப்பி வந்து என்ன சொன்னான்னா, மண் கிளியஞ்சட்டி 2 அதன் மேல் வைத்து நீங்கள் நல்லா திரி வந்து நெய் ஊற்றிக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வந்து என்ன சொன்னான்னா விளக்கு ஏற்றி விடணும். அந்த 3 மணிக்கு மேலே கரெக்டாக இதெல்லாம் செட் பண்ணி 3 மணிக்கு கரெக்டாக செட் பண்ணி இதை வச்சு என்ன சொன்னான்னா விளக்கேற்றி விட்டுறணும். விளக்கேற்றி விட்டு வந்து என்ன சொன்னால், ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு எப்பயுமே இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமிர்தம் என்பது இனிப்பாக இருக்கணும். அந்த இனிப்பை வச்சு அழகாக வந்து என்ன சொன்னால், ஒரு இனிப்பு என்ன இனிப்புனாலும் சரி, அந்த இனிப்பை அழகாக வைத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம், ராகுவுடைய காயத்ரி மந்திரம். செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன எப்படின்னா, ஒன்று 18 தடவை சொல்லணும். ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து ஒரு 22 தடவை சொல்லலாம். அவ்வளோதான். ரொம்ப மந்திரங்களை வந்து என்ன சொன்னால் 108 தடவை யார் சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. அப்போ என்ன சொல்லலாம்னா, செவ்வாயுடைய மந்திரத்தை வந்து 108 தடவையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு 52 தடவையும் 54 தடவையும், ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை 54 தடவையும் நீங்கள் சொல்லி வந்து என்ன செய்யணும்னா, முதல்ல செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம், அதுக்கடுத்து ராகுவுடைய செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம், ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை அழகாக சொல்லி செவ்வரளிப்பூ வந்து என்ன சொல்லலான்னா அந்த விளக்கின் பாதத்தில் போடணும். அந்த விளக்கின் பாதத்தில் போட்டு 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 108 பூ ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்படி ரெகுலராக போட்டு வந்து என்ன சொல்லலான்னா, நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கிற கஷ்டங்கள் தன்மைகள் வந்து தீர்ந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கின்ற ஒரு தொழிலில் வந்து ஒரு விருத்தியை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வேறு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இல்லாத ஒருவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, கடலில் தத்தளிப்பவனுக்கு என்ன சொன்ன ஒரு சின்ன வந்து ஒரு கட்டை கிடைச்சாலே தப்பிப்பதற்குண்டான முயற்சியை எடுத்து விடுவான். இந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலம் ஒரு பெரிய பொக்கிஷம். செவ்வாய்க்கிழமை ராகு காலம் பொக்கிஷம். ராகு காலங்களே பொக்கிஷம்தான். நம்ம அதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தவறாக சித்தரித்து விட்டார்கள். ராகு என்று சொன்னால் பிரம்மாண்டம். ராகு என்பது பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தை வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க கற்றுக்கணும். பிரம்மாண்டத்தோடைய தன்மையை எப்படி அனுபவிப்பது? ஒவ்வொரு 7 கிழமைகளுடைய ராகு காலத்திற்கும் வந்து ஒரு வலிமை உண்டு. அது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திற்கு ஒரு அற்புதமான வலிமை உண்டு. அதனால் இதை செஞ்சு வந்து என்ன சொன்னால் 2 இது வாங்கி வைங்க. எது வாங்கி வைங்கன்னா செவ்வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், செவ்வரளிப்பூ, 1/4 கிலோ துவரை, 2 நெய் தீபம் அல்லது 2 நெய் தீபம் தான் அழகாக போட்டு செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம் 54, ராகுவுடைய காயத்ரி மந்திரம் 54 நிதானமாக வடக்க பார்த்து உட்காந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சின்ன இனிப்பாக ஏதாவது வைங்க, 2 நாட்டு வாழைப்பழம் வைங்க. வச்சு அதை அழகாக சொல்லி நீங்கள் 1.5 மணி நேரம் ராகு காலம் முடிஞ்ச பிறகு அதை வந்து நீங்கள் விளக்க குளிர வச்சுட்டு ஒரு செவ்வாழைப்பழம் வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துடணும். ஒரு செவ்வாழைப்பழம் பசுமாட்டுக்கு கொடுத்துடணும். ஒரு பழத்தை வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இனிப்பை எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். துவரம் பருப்பை வந்து தானம் தான் பண்ணணும். துவரம் பருப்பை தானம் பண்ணலாம். அல்லது நம்ம குடும்பத்தில் வந்து என்ன சொன்னாலும் துவரம் பருப்பை சாம்பாருக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதில் எந்த வித பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. நாட்டு வாழைப்பழம், அந்த செவ்வாழைப்பழம் வந்து நீங்கள் எங்கே கொடுக்கணுன்னா பசுமாட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்து வந்து என்ன சொன்னேன்னா இதை நடைமுறையாக நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் ரெகுலராக செய்யணும். அந்த செவ்வாய்க்கிழமைக்கு வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து விடுமுறை மாதிரி அறிவித்து விட வேண்டும். அப்படி அறிவித்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களும் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா இதே செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் ஒரு விஷயம் செய்யலாம். அந்த ராகு காலத்தில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த செவ்வாய்க்குண்டான விருட்சம் என்பது கருங்காலி. கருங்காலி அல்லது கருவேலம், கருவேலம் அப்படிம்பாங்க, கருவேலம் அப்படிம்பாங்க. அப்போ அந்த கருவேலம் இதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தண்ணீர் ஊற்றுவதும் ஒரு விதத்தில் வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கும். ரெண்டாவது இது இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து கருவேலம் முள் வந்து நல்ல நீளமாக இருக்கும். கருவேலம் முள் நல்ல நீளமாக இருக்கும். அதை போய் நல்லா வந்து ஒரு கத்தியோ ஒரு சின்ன அரிவாளோ கொண்டு போய் என்ன சொல்லலாம்னா அந்த செடியில் அந்த ராகு காலத்தில் தான் அந்த முள்ளை வந்து என்ன சொன்னான்னா எடுத்து கொண்டு வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கணும். இது வந்து கேனத்தனமாகவும் தெரியலாம். ஏன்னா சில பேர் கேனத்தனமாக என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. கருவேலம் அப்படிங்கிறது பல் தேய்ப்பதற்குண்டான கருவேலம் குச்சி கிராமத்தில் வந்து தேய்ப்பாங்க. அப்போ இந்த பல் தேய்ப்பதற்கு வந்து அந்த குச்சி வந்து ரொம்ப ஆளும் வேலும் ஆலமரத்து குச்சியும் வேல மரத்து குச்சியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலம் மரம் அப்படின்னா அந்த வேல மரம் என்பது கருவேலம். அப்போ அந்த கருவேலம் மரம் இதில் ரெண்டு இது இருக்குது, வெல்வேல் இருக்குது, இதற்கு எந்த இதாக இருந்தாலும் சரிதான். வெல்வேல் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா படம் கிழுவு கணக்காக இருக்கும், இது வந்து மரங்கணக்காக இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் இருக்கா என்னங்கிறது தெரியல. ஏன்னா அந்த காலத்தில் இருந்தது, இந்த காலத்தில் இருக்கா என்னன்னு தெரியல. அதுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு வந்து என்ன சொன்னால் ஒரு முள்ளை பிடுங்கி வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம பர்ஸில் வச்சுக்கிடணும். வச்சு பாருங்கள், பணம் வரும், தொழில் ரீதியாக பணம் வரும் அப்படிங்கிறது முன்னோர்கள் வாக்கு. நான் சொல்லலை, பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபி பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.